வணக்கம். தாகூர் கல்வி செய்திகள். செய்திகள் வாசிப்பவர் சிவசக்தி ஸ்டாலின்.
பேராசிரியர் அன்பழகன் விருது தகுதியான பள்ளிகளை தேர்வு செய்து அனுப்ப பள்ளிக்கல்வித்துறை உத்தரவு. பேராசிரியர் அன்பழகன் விருதுக்கு தகுதியான பள்ளிகளை தேர்வு செய்து பிப்ரவரி 27ஆம் தேதிக்குள் அனுப்ப வேண்டும் என பள்ளிக்கல்வித்துறை உத்தரவிட்டுள்ளது. நடப்பு கல்வியாண்டில் சிறந்த பள்ளிகளை தேர்வு செய்வதற்கான வழிகாட்டு நெறிமுறைகள் தற்போது வழங்கப்பட்டுள்ளன. இதையடுத்து பள்ளிகளை தேர்வு செய்வதற்கு முதன்மை கல்வி அலுவலர் தலைமையில் மாவட்ட அளவிலும், பள்ளிக்கல்வித்துறை இயக்குநர் தலைமையில் மாநில அளவிலும் குழு அமைக்கப்பட வேண்டும். இந்த குழு மாவட்டத்துக்கு தகுதியான 4 பள்ளிகளை தேர்வு செய்து பள்ளிக்கல்வித்துறைக்கு பரிந்துரைக்க வேண்டும். அதில் ஒரு மாவட்டத்துக்கு தலா 2 பள்ளிகள் வீதம் மொத்தம் 76 சிறந்த பள்ளிகள் தேர்வு செய்யப்பட்டு பேராசிரியர் அன்பழகன் விருது வழங்கப்பட உள்ளது குறிப்பிடத்தக்கது. பிப்ரவரி 28-ல் சென்னை ஐஐடி நடத்தும் இந்தியாவின் மிகப்பெரிய ஆராய்ச்சி மேம்பாடு கண்காட்சி. சென்னையில் உள்ள இந்திய தொழில்நுட்பக் கழகம் இனோவேட்டிவ் 2025 கண்காட்சியை வரும் 28 மற்றும் மார்ச் 1ஆம் தேதி ஆகிய தேதிகளில் நடத்தப்பட உள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. ஐஐடிக்கள், என்ஐடிக்கள், ஐஐஎஸ்ஆர்இக்கள் மற்றும் என்ஐஆர்எஃப் தரவரிசையில் இடம்பெற்ற 50 முதன்மை கல்வி நிறுவனங்களின் புத்தம்புது கண்டுபிடிப்புகள் காட்சிப்படுத்தப்படும் என்று சென்னை ஐஐடி இயக்குநர் பேராசிரியர் வி. காமக்கோடி தெரிவித்துள்ளார். மேலும் விவரங்களுக்கு www.iit.com என்ற இணையதளத்தை பார்க்கலாம். மார்ச் 6 முதல் 9 வரை பேராசிரியர் பணிக்கான செட்டு தகுதி தேர்வு டிஆர்பி அறிவிப்பு. கல்லூரி உதவி பேராசிரியர் பணிக்கான செட்டு தகுதி தேர்வு மார்ச் 6 முதல் 9ஆம் தேதி வரை நடைபெறும் என ஆசிரியர் தேர்வு வாரியம் அறிவித்துள்ளது. மேலும் விவரங்களுக்கு www.tntrb.com என்ற இணையதளத்தை பார்க்கலாம். சுற்றுச்சூழல் பாதுகாப்புக்கான கிரீன் ஒலிம்பியாட் தேர்வு மாணவர்கள் பங்கேற்க யுஜிசி அறிவுறுத்தல். சுற்றுச்சூழல் பாதுகாப்பு தொடர்பான கிரீன் ஒலிம்பியாட் தேர்வில் மாணவர்கள் பங்கேற்க கல்லூரிகள் ஊக்குவிக்க வேண்டும் என யுஜிசி உத்தரவிட்டுள்ளது. இது குறித்து பல்கலைக்கழக மானியக்குழு செயலர் மணிஷ் ஆர் ஜோஷி வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், நம் நாட்டில் இளம் தலைமுறையினரிடம் சுற்றுச்சூழல் கல்வியை ஊக்குவிக்கவும் சுற்றுச்சூழல் பாதுகாப்பு தொடர்பாக விழிப்புணர்வை ஏற்படுத்திடும் வகையில் மத்திய எரிசக்தி மற்றும் வள நிறுவனம் சார்பில் ஆண்டுதோறும் கிரீன் ஒலிம்பியாட் பார் இளைஞர்கள் தேர்வு நடத்தப்பட்டு வருகிறது.
இந்த தேர்வில் சிறந்து விளங்கும் மாணவர்களுக்கு பரிசு தொகையும் பாராட்டு சான்றிதழும் வழங்கப்பட உள்ளன. கிரீன் ஒலிம்பியாட் பார் இளைஞர்கள் 2025 ஏப்ரல் 7 முதல் 11ஆம் தேதி வரை நடைபெற உள்ளன. மேலும் விவரங்களுக்கு www.ugc.com என்ற இணையதளத்தை பார்க்கலாம். தொலைதூர கல்வி சேர்க்கை பிப்ரவரி 28 வரை நீட்டிப்பு, இக்னோ அறிவிப்பு. தொலைதூர கல்வி ஜனவரி பருவ மாணவர் சேர்க்கைக்கான கடைசி தேதி பிப்ரவரி 28 வரை நீட்டிக்கப்பட்டுள்ளதாக இக்னோ அறிவித்துள்ளது. மேலும் விவரங்களுக்கு www.ignou.samarth.com என்ற இணையதளத்தை பார்க்கலாம்.
செய்திகள் நிறைவடைந்தன. வணக்கம்.